ராத்திரி பதினோரு மணி ஆனாலே இங்க ஒரு கிராமத்துல இருக்கிற எல்லா மனைவிகளும் தங்களோட கணவர்களுக்கும் மாமியார் மாமனாருக்கும் தூக்க மாத்திரையை கொடுத்துட்டு அவங்கவுங்க வீட்டை விட்டு ஒரு மர்மமான பகுதிக்கு போறாங்க. அப்படி அவங்க எங்க போறாங்க? அப்படி அந்த ஒவ்வொரு ராத்திரி பதினோரு மணிக்கும் நடக்கிறது என்ன? அதே ஊருக்குள்ள மொங்கி அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் இருக்காங்க. நம்ம ஹீரோயினுக்கு தெரியாம அவங்களுடைய கணவர் அவர் வேலை பார்க்கிற இடத்துலயே ஒரு காதலியோட பழகிட்டு இருக்காரு. இப்போ இந்த கிராமத்தை சேர்ந்த இந்த பெண்மணி அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னு ரொம்ப வித்தியாசமான கதையை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நாம குச் எக்ஸ்பிரஸ் அப்படின்ற ஒரு வித்தியாசமான மராத்தி படத்தை தாங்க பார்க்க போறோம். ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற பெண்களும் கட்டாயம் இந்த படத்தை பார்க்கணும். அது ஏன்றது இந்த கதை சொல்லும் போதே உங்களுக்கு தெரிய வரும். உங்க டைம் வேஸ்ட் பண்ணாம டக்குன்னு உள்ள கொண்டு போயிடுறேன். இன்னும் லைக் கொடுக்கலன்னா ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. குச் அப்படின்ற மாதிரி ஒரு ஊரை காமிக்கிறாங்க. அந்த ஊருக்குள்ள நிறைய பெண்கள் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவங்க எல்லாருமே ராத்திரியாக அவங்களுடைய கணவர்களுக்கும் அவங்களோட மாமனார் மாமியார்களுக்கும் தூக்க மாத்திரையை கொடுக்குறாங்க. அப்படி சாப்பிட்டுட்டு எல்லாரும் அந்த இடத்துல தூங்க, அப்படி ஒவ்வொரு வீட்டுல இருந்தோ ஒவ்வொரு மனைவி வெளியே வர மாதிரியும் எல்லாரும் ஒரு இடத்துல அசம்பல் ஆகிற மாதிரியும் அப்படி அந்த இடத்துல ஒரு சின்ன வண்டி வருதுங்க. அந்த வண்டியில ஏறி ஏதோ ஒரு இடத்துக்கு அவங்க எல்லாம் கிளம்பி போறாங்க. இப்போ அதே இடத்துக்கு தான் மோங்கி அப்படின்னு சொல்லி நம்ம படத்துடைய ஹீரோயினும் தன்னோட கணவரும் தன்னோட பையனும் தூங்கினதுக்கு அப்புறம் அதே வண்டியில ஏற வர, ஆனா அதுக்குள்ள அந்த வண்டி கிளம்பி போயிடுதுங்க. இப்போ இவங்களும் என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு வீட்டுடைய திண்ணையில உக்காந்து இவங்க ரொம்ப நல்லாவே வரைவாங்க. அப்படி சாப்பீஸ்ல ஏதோ வரைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல இன்னொரு வண்டி வர அந்த வண்டியில ஏறியோ இப்ப நம்ம ஹீரோயின் அந்த பெண்கள்லாம் ஒன்று கூடுற ஒரு இடத்துல வந்து சேர்றாங்க. அப்படிதாங்க அந்த கிராமத்துல இருக்கிற எல்லா பெண்களும் காலையில தன்னுடைய கணவர்களுக்கு அடிமையா இருந்து வீட்டு வேலையை பார்த்து அவங்களோட கனவை தொலைச்சி கொத்தடிமையா இருக்கிறதுனால ராத்திரியாச்சு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம எல்லாம் கூடி சேர்ந்து நமக்கு சந்தோஷமா படுற விஷயங்களை பேசிக்கிட்டோம் பண்ணிக்கிட்டோம் ஜாலியா இருக்கலாம்னு சொல்லி தான் ஒண்ணு கூடுவாங்க. அப்படி அந்த கூட்டத்தோட தலைவி யாரு தெரியுமா? நம்ம ஹீரோயினுடைய மாமியாரான பாஜி தாங்க. முக்கியமா அங்க ஒரு சுருட்டு இருக்கும். அதையுமே அங்க இருக்கிற எல்லா லேடிஸும் அடிக்கிற மாதிரி காட்டுவாங்க. அப்படி நெருப்பை கொளுத்தி விட்டுட்டு அந்த குளூர்ல இன்னைக்கு எங்க வீட்டுல நடந்த கதைகளை பத்தியும் கணவர் இப்படி எல்லாம் பண்றாருன்ற மாதிரியும் அங்க எல்லா லேடிஸும் சேர்ந்து புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. முக்கியமா இந்த லேடிஸ் எல்லாருமே சேர்ந்து சீட்டு பிடிப்பாங்க. இப்ப கூட சீட்டு பிடிச்சி இந்த வாட்டி இந்த சீட்டு யாருக்கு போகுதுன்னா அப்படின்றத குலுக்கல் முறையில தான் தேர்ந்தெடுப்பாங்க. இந்த வாட்டி நம்ம ஹீரோயினுக்கு தாங்க அந்த காசு வந்திருக்கும். ஆனா ஹீரோயினும் அதே கூட்டத்துல இருக்கிற இன்னொரு லேடி அவங்க அப்பாவுடைய கால் ஆபரேஷனுக்காக காசு தேவைப்படுது போல, அவங்களுக்கு இந்த சீட்டை கொடுக்கறதா அவங்க கிட்ட கொடுக்க, இப்படி நம்ம ஹீரோயின் ரொம்ப நல்ல குணத்தோட இருக்கிறதுனாலயே அங்க இருக்கிற எல்லா பெண்களுக்கும் ஹீரோயின் மேல உசுருங்க. இப்ப கட் பண்ணா தர்மேஷ் அப்படின்ற மாதிரி நம்ம படத்துடைய ஹீரோவை காட்டுறாங்க. அந்த ஊருக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு இடத்துல புதுசா ஒரு மியூசியம் திறப்பாங்க. அந்த மியூசியம் உடைய மேனேஜரா தான் இந்த தர்மேஷ் இருப்பாரு. புல்லட்டுல வேலைக்கு வருவாரு. இன்னும் ஒரு வாரத்துல மினிஸ்டர் வந்து இந்த மியூசியத்தை திறக்க போறாங்க, அதுக்குள்ள எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் நம்ம பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர் கீழே இருக்கிற லேபர்ஸ் கிட்ட எல்லாம் நிறைய வேலைகள் கொடுத்துட்டு இருக்காரு. அந்த லேபர்ல ஒரு லேபர் தான் மம்தா அப்படின்ற மாதிரி ஒரு பொண்ணுங்க. அங்க நம்ம ஹீரோ தர்மேஷ் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறப்போ அங்க எல்லா லேபர் மாதிரியும் மம்தாவும் ரியாக்ட் பண்ண இப்ப எல்லா லேபரையும் அனுப்பிட்டு ஹீரோக்கும் ஒரு கோவம் வருது. என்ன மம்தா ஏதோ கடமைக்குன்னு பேசுற மாதிரி பேசுற, நம்ம ரெண்டு பேரும் ஆறு மாசமா எவ்வளவு நெருக்கமா இருக்கோம், அப்படி என்ன என் மேல கோவம்ன்ற மாதிரி கேட்க அப்பதான் தெரியுது இந்த மம்தாவும் இந்த தர்மேஷும் ஒரு ரகசிய உறவுல இருக்காங்கன்னு சொல்லி. இப்ப அந்த மம்தாவும் இந்த ரகசிய உறவு தான் எனக்கு இடைஞ்சலாவே இருக்கு, எனக்கு அப்படி இருக்கிறது சுத்தமா பிடிக்கல, நீங்க உங்க மனைவிக்கு உடம்பு சரியில்லை, உங்ககிட்ட சரியா பேச மாட்டாங்க, அவ கூட வாழ பிடிக்கலன்னு தான் என்ன காதலிக்க ஆரம்பிச்சீங்க, இப்படி காதலிச்சுக்கிட்டே இருந்தா எப்பதான் நம்ம ஒன்னா சேர்ந்து வாழ்றது, எனக்கும் உங்க கூட சேர்ந்து வாழணும்னு ஆசை இருக்கும்ல, உங்க மனைவியை விட்டு எப்ப வர போறீங்கன்ற மாதிரிலாம் கேட்க, அது குடும்பம், அந்த குடும்பத்தை விட்டு வரணும்னா சில விஷயங்கள் பண்ணி ஆகணும், காலங்கள் எடுக்கும், கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்ற மாதிரியும் அங்க ஹீரோ சொல்றாரு. இப்ப சோகமா இருக்கிற மம்தா கிட்டையும் அந்த மியூசியத்துடைய சில பொறுப்புகளை கொடுத்துருப்பார்ல, அதெல்லாம் உன்னால பண்ண முடியும், உன்னால முடியாத வேலைகளே இல்லைன்ற மாதிரியும் இந்த ஹீரோவும் அங்க ஊக்கப்படுத்த இதுல அந்த மம்தாவும் இம்ப்ரெஸ் ஆகுறாங்க. இப்படி நான் என்ன பண்ணாலும் நீ சப்போர்ட்டா இருக்கிறதுனால தான் நான் உன்னை காதலிச்சேன், சீக்கிரமாவே உன் மனைவியை விட்டுட்டு வான்ற மாதிரியும் அங்க சொல்லிட்டு ஹக் பண்ணிக்கவும் செய்யறாங்க. இப்படிப்பட்ட நம்ம ஹீரோக்கு தான் காலேஜ் முடிக்கிற வயசுல ஒரு பையன் இருக்காங்க. என்னதான் அந்த பையன் பாக்குறதுக்கு நம்ம ஹீரோ மாதிரியே இருந்தாலும் அவன் முழுக்க முழுக்க அவங்க அம்மாவுடைய செல்லங்க. இப்ப கூட அவங்க அம்மாக்கு இந்த ட்ரீம் கேச்சர் இருக்கு பாத்தீங்களா, வீட்ல எல்லாம் மாட்டி வைப்பாங்க, அதை வாங்கிட்டு வந்து கொடுக்குறான். இவங்க வீட்டுல எப்பவுமே சப்பாத்தி இந்த டால் தாங்க செய்வாங்க. ஏன்னா அதுதான் நம்ம தர்மேஷுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்ப நம்ம ஹீரோ அன்னைக்கு தான் மனைவியோட பிறந்த நாளையே மறந்துடுறாரு. ஆக்சுவலி நம்ம ஹீரோயினுடைய பிறந்த நாளுக்கு தான் அவரோட பையன் அந்த ட்ரீம் கேச்சரை வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அதை மறந்து இந்த தர்மேஷும் அங்க அந்த சப்பாத்தியை சாப்பிட்டுக்கிட்டு இருக்க அதை அவங்க அம்மா தான் தான் பையனுக்கு ஞாபகப்படுத்துறாங்க. ஐயோ மறந்துட்டேன், உனக்கு என்ன வேணும்ன்ற மாதிரி தான் மனைவி கிட்ட கேட்க, எனக்கு எந்த கிஃப்ட்டும் வேணாங்க, இந்த சமைக்கிறப்போ டேட்டா காலி ஆயிடுச்சு, கொஞ்சம் நூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ண முடியுமான்ற மாதிரி கேட்க அவரும் சரின்னு சொல்றாரு. இப்ப அடுத்த நாளுமே நம்ம ஹீரோயினுடைய பையன் இருக்கான் பாத்தீங்களா, அவன் அவனோட காலேஜுக்கு புறப்படுறாங்க. மும்பையில தான் படிப்பான். அப்படி அந்த கிராமத்துல இருந்து மும்பைக்கு பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்ப தான் பாட்டி கால்லையும் அம்மா கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டும் அங்க இருந்து போறான். அப்ப நம்ம ஹீரோயின் தான் கணவருடைய புல்லட் பைக்கு வெளியே நிக்கிறத பாக்குறாங்க. அவங்களுக்கு ரொம்ப நாளாவே பைக் ஓட்டணும்னு ஆசைங்க. சரி இந்த புல்லட்டை தூக்கி பாப்போன்ற மாதிரி தூக்குறாங்க. ஆனா அந்த இடத்துல அவங்களால பேலன்ஸ் பண்ண முடியல. மாமியார் மாமியார் காப்பாத்துங்கன்ற மாதிரி கத்த அவங்க வேற வந்து அந்த புல்லட்டை பிடிக்க ரெண்டு லேடிஸும் தடுமாறிக்கிட்டு இருக்க அப்ப நம்ம ஹீரோ வெளியே வந்து, பொண்ணுங்க தான் நீங்க, நீங்களாம் எப்படி ஒரு பைக்கை தொடலாம், நீங்க எவ்வளவு வீக்னஸ் தெரியுமா அப்படின்ற மாதிரி பெண்களை மட்டம் தட்டி தன் மனைவியையும் அம்மாவையும் உள்ள அனுப்புறாரு. தனக்கு டீ போடவும் சொல்றாரு. இவங்க வீட்லயே ஒரு மாடு வளர்ப்பாங்க. அது ஒரு லேடிஸ் மாடுங்க. ஆன் ஸ்பாட்ல பால் கறந்து அங்க டீ போட்டு கொடுக்குறாங்க. மனசுக்குள்ள உனக்கு தான் ஹஸ்பண்ட் இல்ல, நீ ஆச்சும் சந்தோஷமா இரு அப்படின்ற மாதிரி அந்த மாட்டை பத்தி நினைச்சுக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் இந்த ஹேண்ட்மேட் பொருட்கள்லாம் நிறைய பண்ணுவாங்க. அதாவது இந்த ஹேண்ட் கிராஃப்ட் மாதிரி கையிலேயே சில டிசைன் எல்லாம் செய்வாங்கல்ல, அப்படி ஒரு டிசைனை இப்ப செஞ்சு தன்னோட கணவர் முன்னாடியோ கொண்டு வந்து வைக்க, ஆனா அந்த கணவரோ அவங்க செஞ்ச டிசைனை கூட பார்க்காம அவங்க கட்டின லஞ்ச் பாக்ஸை எடுத்துக்கிட்டு தன்னுடைய ஆபீஸுக்கும் கிளம்புறாரு. இதெல்லாம் நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆகுங்க. நம்ம ஹீரோ வேலைக்கு போன சமயத்துல அந்த மம்தாவோட சுத்திக்கிட்டு இருக்க இன்னும் ஹீரோயினுக்கு பண்ணி விடுற ரீசார்ஜ அவர் பண்ணாம மறந்துடுறாருங்க. இவங்களும் கால் பண்ணி பாக்குறாங்க, ஹீரோ போனை எடுக்கல. உடனே தன்னோட பையன் கிட்ட சொல்றாங்க. பையன் அம்மா பாசம்ல, அதனால உடனே பண்ணி விடுறான். அப்படி அந்த ரீசார்ஜ் பண்ண டேட்டாவை வச்சு நம்ம ஹீரோயினும் ரொம்ப வித்தியாசமா பாஸ்டா செய்யறாங்க. ஆனா அந்த பாஸ்டா நம்ம ஹீரோக்கு சுத்தமா பிடிக்கலைங்க. எப்பவுமே செய்யறத செய்ய வேண்டியதுதானே, இதெல்லாம் சாப்பிட்டா காலையில எப்படி ஜீரணமாகும்ன்ற மாதிரி தான் மனைவிய ரொம்ப கடுமையா திட்டிடுறாருங்க. இப்படி ஆசையா கணவருக்கு இதெல்லாம் செஞ்சா கூட எவ்வளவு மூஞ்ச காட்டுறாரே அப்படின்ற மாதிரியும் ஹீரோயினுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆகுது. இதெல்லாம் பாக்குற ஹீரோயினோட மாமியாரும் ஏன்டா உன் பொண்டாட்டியை திட்டிக்கிட்டே இருக்க, அவளுக்கு பிறந்த நாளுக்கு தான் எதுவும் வாங்கி கொடுக்கல, ரீசார்ஜ் பண்ணவும் மறந்துட்ட, அட்லீஸ்ட் ஒரு ஐஸ்கிரீம் ஆச்சு அவளுக்கு வாங்கி கொடு, உன் வண்டியில கூட்டிட்டு போ அப்படின்ற மாதிரியோ சொல்ல, இந்த நைட்ல ஐஸ்கிரீம் சரி வந்து வண்டியில உக்காரு அப்படின்னு சொல்லி தான் மனைவியை கூப்பிட்டுக்கிட்டோம். அந்த ஒன்பது மணிக்கு ஐஸ்கிரீம் கடைக்கும் அவர் கிளம்புறாரு. அப்படி அந்த ஐஸ்கிரீம் கடையில தான் நம்ம ஹீரோ காதலிச்சிட்டு இருக்கிற அந்த மம்தா பொண்ணு இருக்காங்களே, அவங்க அவங்க அம்மாவோட ஐஸ்கிரீம் சாப்பிடலான்னு வராங்க. அங்க தான் மனைவியோட அந்த மம்தாவை பார்க்க நம்ம ஹீரோ ரெண்டு பேருக்கும் நடுவுல மாட்டிக்க மம்தாக்கும் இவரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு, தான் மனைவிக்கும் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. மம்தா அவனோட ஆபீஸ்ல வேலை பார்க்குற பொண்ணுன்ற மாதிரியும் சொல்றாரு. ஹீரோ ஐஸ்கிரீம் வாங்குற சமயத்துல நம்ம ஹீரோயின் மம்தாவோட பேச மம்தா பயங்கர இங்கிலீஷ்ல தாங்க பேசுறாங்க. அவங்களும் தன்னுடைய கணவரை காதலிக்கிற விஷயத்தெல்லாம் மறைச்சிட்டு கொஞ்சம் கேஷுவலா தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாக்குறப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி இங்கிலீஷ் தெரியலையே அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினுக்குள்ள ஒரு ஒரு சின்ன ஃபீலிங் வருதுங்க. இப்ப ஹீரோயினும் தன்னோட வீட்டுக்கு வராங்க. தான் மாமியார்கிட்டயும் அந்த மம்தாவை பத்தி சொல்றாங்க. பயங்கரமா இங்கிலீஷ் பேசுறாங்க அந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி நினைச்சுக்க தன்னோட கணவரை பத்தி அப்பதான் நம்ம ஹீரோயின் யோசிக்கிறாங்க. நம்ம கணவரை சுத்தி எவ்வளவு இங்கிலீஷ் பேசுற பொண்ணுங்க இருந்தாலும் நம்ம கணவர் நமக்கு மட்டும் உண்மையா இருக்காரு, அப்ப நம்ம கணவர் நம்மள எவ்வளவு காதலிப்பாருன்ற மாதிரி இவங்களே மனசுல இமேஜின் பண்ணிக்கிட்டு நைட்டு தான் கணவர் பக்கத்துலயும் நெருங்கலான்னு நினைக்கிறாங்க. ஆனா சில வருஷங்களாவே நம்ம ஹீரோயின் பக்கத்துல அவங்க கணவர் நெருங்கிறது கூட இல்லைங்க. அவங்களும் நீங்க என்ன எவ்வளவு காதலிக்கிறீங்கன்றத யோசிச்சு பார்க்கும் போது புல்லரிக்குதுன்ற மாதிரி மனசை விட்டு பேசி பக்கத்துல வர, ஆனா அதெல்லாம் கேட்காம அவரு கொரட்டை விட்டு தூங்குறாரு. இப்ப தூங்குனதுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த ஊரு பெண்கள்லாம் ஒரு இடத்துல ஒண்ணு சேர்றாங்க. ஆக்சுவலி இவங்க எல்லாரும் ஒரு சொசைட்டி மாதிரிங்க, அதாவது ஒரு கிளப் ஒரு டீம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு சிசோட்டி அப்படின்ற மாதிரி ஒரு பேரையும் வச்சிருப்பாங்க. அது என்ன சிசோட்டின்னு கேக்குறீங்களா? சொசைட்டிக்கு பதிலா சிசோட்டின்னு வச்சிருப்பாங்க. ஏன்னா சொசைட்டி மேலே இவங்களுக்கு நம்பிக்கை இருக்காது. சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் பெண்கள்னாலே அடிமையா தான் இருக்கணும்னு சொல்லி பெரும்பான்மையா நினைக்கிறதுனால சிசோட்டின்னு வச்சு எல்லாரும் சிஸ்டர்ஸா பழகிப்பாங்க. அப்பதான் அந்த இடத்துல நம்ம ஹீரோயினுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க வந்து, இன்னைக்கு காலையில உன் கணவரை அந்த மம்தாவோட பார்த்தேன், அப்படியே அந்த மம்தாவோட உன் கணவர் கொஞ்சம் நெருங்கி பேசி ஏதோ ஒரு ஜூஸ் கடையில இருந்தாரு அப்படின்ற மாதிரியும் சொல்ல, ஆனா ஹீரோயின் அதை பெருசாவே எடுத்துக்க மாட்டாங்க. நான் இன்னைக்கு ராத்திரி கூட அந்த மம்தாவை பார்த்தேன், நானே மீட் பண்ணி பேசியிருக்கேன், ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான் சொல்ல, ஏ இல்லப்பா உன் கணவரோட கையெல்லாம் அந்த மம்தா பொண்ணு புடிச்சுக்கிட்டு இருந்தா பாக்குறதுக்கு ஏதோ காதலன் காதலி மாதிரி இருந்தாங்க, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன், உன் ஹஸ்பண்ட் மேல ஒரு கண்ணு வச்சுக்கோன்ற மாதிரி சொல்ல, இதுல நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி ஆகுறாங்க.
அந்த கூட்டத்துல இந்த விஷயத்த நம்ம ஹீரோயினோட மாமியாரும் கேட்க, இப்ப அடுத்த நாளுமே சண்டேங்க. Sunday office leave. ஆனாலுமே நம்ம ஹீரோ காலையில கிளம்பிக்கிட்டு இருக்காரு. அப்ப நம்ம ஹீரோவுடைய அம்மாவும் என்னடா மம்தாவை பார்க்க கிளம்பிட்டியான்ற மாதிரி கேக்குறாங்க. மம்தான்னு சொன்னதும் ஹீரோ ஷாக் ஆகுறாரு. என்ன உளறிட்டு இருக்க, ஆபீஸ் வேலையா வெளியே போயிட்டு இருக்க, தேவையில்லாம மம்தா கிம்தான்னு பேசிக்கிட்டு இருக்காத அப்படின்ற மாதிரியும் கத்துறாரு. அந்த நேரத்துல நம்ம ஹீரோயின் வேற வீட்டுல இருந்து சாப்பாடு கட்டி வெளியே வர, என்ன மோங்கி எங்க அம்மா ஏதேதோ பேசுறாங்க, அந்த மம்தா என் ஃப்ரெண்டு தானே, உன்கிட்ட கூட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சேன்ல, அவங்க கூட கம்பேர் பண்றாங்க, என்ன நீயும் என்ன சந்தேகப்படுறியா அப்படின்ற மாதிரி மனைவி கிட்ட கேட்க அவங்களும் அங்க முழிக்க, ஓ அப்ப சந்தேகதான் படுற, அந்த சாப்பாடை நீயே வச்சுக்கோ நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்க சாப்பாடு கட்டிக்காமையே கிளம்பி ஆபீஸுக்கு வந்துடுறாரு. தன்னோட ஆபீஸ்லயும் கேன்டீன்ல வாங்கி சாப்பிடலான்னு நினைக்க, ஆனா அங்க மம்தா வராங்க. நான் இருக்கும்போது எதுக்கு கேன்டீன், நம்ம சாப்பாடை ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க சாப்பாடை கொடுக்குறாங்க. அது என்னன்னு பார்த்தா பாஸ்டாங்க. நம்ம ஹீரோக்கு தான் பாஸ்டாவே பிடிக்காது. ஆனாலும் மம்தா கொடுக்கறதுனால அந்த பாஸ்டாவை வேண்டா வெறுப்பா சாப்பிடுறாரு. இப்படியே காலங்கள் ஓடுது. இல்ல சண்டை போட்டதுனால தான் மனைவி கூடயும் அம்மா கூடயும் ஹீரோ பேசாம ஒவ்வொரு நாளும் சாப்பாடை வாங்கிக்காமையே போறாரு. அப்படி ஒவ்வொரு நாளுமே அந்த மம்தா கொடுக்குற சாப்பாடையே சாப்பிட்டு சாப்பிட்டு வாழ்ந்துட்டு இருக்க இதெல்லாம் நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குங்க. ஒரு நாள் நம்ம ஹீரோவுடைய ஆபீஸுக்கே நம்ம ஹீரோயின் தேடி வந்துடுறாங்க. ஆனா ஹீரோக்கு பதிலா அங்க மம்தாவை பாக்குறாங்க. ஏ மம்தா எப்படி இருக்கீங்கன்ற மாதிரி கேட்க, இவ எங்க இங்க வந்திருக்கான்ற மாதிரி மம்தா நினைக்க, காஃபி குடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்க கேன்டீன்லயும் உட்காந்து காஃபி குடிக்கிறாங்க. அப்பதான் ஹீரோயின் கொஞ்ச நாளா என்னுடைய கணவர் என் கூட பேசுறதே இல்ல, டைம் கூட ஸ்பெண்ட் பண்றது இல்ல, ஏன் சாப்பாடு கட்டி கொடுத்தா கூட வாங்குறது இல்ல அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி சொல்ல, அப்பதான் மம்தா அவரு இங்க என்னுடைய சாப்பாடை ஷேர் பண்ணி சாப்பிடுறாரு, அது உங்ககிட்ட சொல்லலையான்ற மாதிரி கேக்குறாங்க. ஓ அதனால தான் நம்ம சாப்பாடை வாங்க மாட்டாரான்ற மாதிரி ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆகுது. அப்ப நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்ன மாதிரி நம்ம கணவர் இந்த மம்தா பொண்ணோட கொஞ்சம் க்ளோஸா தான் இருக்காரு போலன்ற மாதிரி ஒரு சந்தேகமும் அதிகரிக்குது. மம்தாவும் அங்க திரு திருன்னு முழிக்க, இப்ப நம்ம ஹீரோயின் வீட்டுல இருந்து சாப்பாடு கட்டிட்டு வந்திருப்பாங்க. அந்த சாப்பாடு டப்பாவையும் அந்த மம்தா கிட்ட கொடுக்குறாங்க. இதுல என் கணவருக்கு பிடிச்ச டால் இருக்கு, இதை நான் கொடுத்தேன்னு சொல்லாதீங்க, நீங்க கொடுத்த அப்படின்ற மாதிரி கொடுங்க, நல்லா சாப்பிடுவாருன்னு சொல்லிட்டு அவங்க அங்க இருந்து கிளம்புறாங்க. இப்ப மதியம் லஞ்ச் வருதுங்க. நம்ம ஹீரோவும் ஆபீஸ்ல சாப்பிடலான்னு வராரு. தான் மனைவி வந்துட்டு போன விஷயம்லாம் அவருக்கு தெரியாது. இந்த மம்தாவும் ஒரு பிளேட்ல வச்சு அவங்க மனைவி கட்டி கொடுத்த சாப்பாட்டை நானும் எங்க அம்மாவும் சேர்ந்து செஞ்சது அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க. ஆனா அதை சாப்பிட்டதுமே நம்ம ஹீரோக்கு அடையாளம் தெரியுதுங்க. இருபத்தி ரெண்டு வருஷமா என் மனைவியோட சாப்பாட்டை நான் சாப்பிடுறேன், இது கூட தெரியாமையா போயிடும், என் மனைவி எதுக்கு இங்க வந்தான்ற மாதிரி கேட்க, அதை தான்டா நானும் கேட்கறேன், உன் மனைவி எதுக்கு இங்க வந்தா, தேவையில்லாம அவ எதுக்கு என் கூட பேசிக்கிட்டு இருக்கா, என்னை ஏமாத்தலான்னு பாக்குறியா, உன் மனைவியோட நிம்மதியா இல்லன்னு தானே சொன்னேன், அவ என்னவோ உன்னை மிஸ் பண்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான்ற மாதிரியும் இங்க நம்ம ஹீரோ கூட மம்தா பயங்கரமா சண்டை போடுறாங்க. இப்ப ஹீரோ தன்னோட வீட்டுக்கு வராரு. தன் மனைவி கிட்டயே வந்து நீ படிக்காத தற்குறின்றத மறுபடியும் நிரூபிச்சிட்ட, இப்படிதான் கேவலமா ஒரு பொண்ணோட என்ன சந்தேகப்பட்டு ஆபீஸ்க்கு வந்து வேவு வைப்பியா, உன் கூட வாழ்றத நினைச்சா எனக்கே அசிங்கமா இருக்குன்ற மாதிரி ரொம்ப கண்டபடி தன் மனைவியை போட்டு திட்டுறாரு. இதுல நம்ம ஹீரோயினும் மனசுடைஞ்சு போறாங்க. நம்ம காதல கணவர் புரிஞ்சுக்கவே மாட்டாரேன்னு சொல்லி அவங்க ஊர்ல இருக்கிற ஒரு ஆத்தங்கரையோர வந்து உக்காடுறாங்க. அப்ப அந்த இடத்துக்கு ரமேஷ் அப்படின்ற மாதிரி ஒரு நபர் வராங்க. நம்ம ஹீரோயின் கிட்டையும் உங்களுக்கு எதனா ஹெல்ப் வேணுமான்ற மாதிரி கேக்குறான். ஹீரோயினோ ராத்திரி சமயத்துல நம்ம கிட்ட ஒரு ஆண் வந்து பேசுறானே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு அங்க இருந்து ஓட, ஆனா அந்த ரமேஷ் ஹீரோயினை விடாம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரான். எங்க கொஞ்சம் நில்லுங்க, உங்களை எனக்கு நல்லாவே தெரியுங்க, நான் சொல்றதை கேட்டுட்டு போங்க கேட்டுட்டு போங்கன்ற மாதிரி பின்னாடியே வர, அப்பதான் அவங்க ஊருடைய ஒரு செவுத்துல ஒரு ஓவியம் வரைஞ்சிருக்கிறத ஹீரோயின் பாக்குறாங்க. அந்த ஓவியத்துல ராத்திரியில இவங்க சிஸ்டர் சொசைட்டில இருக்கிற ஒவ்வொரு பெண்களும் இருக்காங்க. அதையும் ஹீரோயின் ரொம்ப அதிர்ச்சியா பார்க்க, அப்பதான் அந்த ரமேஷ் நானும் என்னுடைய டீமும் சேர்ந்துதான் இந்த ஓவியத்தை வரைஞ்சோம். உங்க சிஸ்டர் சொசைட்டி ராத்திரியில இந்த ஊர் பெண்கள்லாம் ஒண்ணு கூடுறது எல்லாத்தையும் நான் ரெண்டு நாளுக்கு முன்னாடி கவனிச்சேன். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தான் அதை செவுத்துல வரைஞ்சு வச்சேன்ற மாதிரி சொல்ல, நான் ஹீரோயினுக்கோ பயங்கர கோவம் வருது. நாங்களே எங்க வீட்டுக்கு தெரியாம தான் ஒரு சின்ன சின்ன சந்தோஷத்தை தேடிக்கிறோம், அதை ஓவியமா வரைஞ்சி எங்களை மாட்டி விடவா பாக்குறேன்னு சொல்லி ஒரு கருப்பு கலர் பெயிண்டை எடுத்து அந்த செவுட்டுல அடிச்சுட்டு இதுக்கு மேல என் லைன்ல கிராஸ் பண்ணனா அவ்வளவுதான்னு சொல்லி அந்த ரமேஷையும் திட்டிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்படி நம்ம ஹீரோயின் தன்னுடைய வீட்டுக்கு வர அப்பா உங்க பையன் கால் பண்றான். என்னம்மா ராத்திரியில தூங்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, அப்பா உங்க பையனுக்கு பின்னாடி ஒரு பொண்ணு வந்து நிக்கிறதையும் அவங்க அம்மா அந்த வீடியோ கால்ல பாக்குறாங்க. யாருடா அந்த பொண்ணுன்ற மாதிரி கேட்க, அவங்க பையன் காதலிக்கிறா போல இருக்கு. அந்த விஷயத்தையும் அவங்க அம்மா கிட்ட சொல்றான். இப்ப அந்த பொண்ணு கூடயும் போன்ல பேசி நம்ம ஹீரோயின் அந்த காதலியும் புரிஞ்சுக்கிட்டு ஏத்துக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அதே ராத்திரி நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவரு தன்னோட காதலியான மம்தா கூட போன்ல பேசிக்கிட்டு இருக்காருங்க. இப்படி பேசிட்டு இருக்கும் போது அங்க தன்னோட மனைவி எங்கேயோ நடந்து போறத பாக்குறாரு. ராத்திரியில இவ எங்க நடந்து போறான்னு சொல்லி ஃபாலோ பண்ணிக்கிட்டே வர, அப்பதான் அந்த பெண்கள்லாம் ராத்திரி ஒண்ணு கூடுற இடத்துல அவங்க மனைவி போறத பாக்குறாரு. அங்க பெண்கள் இருக்கிறதையும் பாக்குறாரு. அதை பாக்குற ஹீரோக்குமே பயங்கர கோவம் வருது. எல்லாரும் பீடி அடிச்சுக்கிட்டோம், டான்ஸ் ஆடிக்கிட்டோம், காசிப் பேசிக்கிட்டும் இருக்காங்க. ஓ, ராத்திரி பதினோரு மணிக்கு மேல இந்த ஊர்ல இதுதான் நடக்குதா, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்லையா அப்படின்ற மாதிரி எல்லா பெண்களையும் திட்டுறாரு. ஆனா நம்ம ஹீரோயினையும் ஒழுங்கு மரியாதையா வீட்டுக்கு வா, இவங்க கூட சேர்ந்து நீயும் புகை பிடிக்கிறியா, உடம்பு என்னத்துக்கு ஆகிறதுன்ற மாதிரியும் கத்த, இல்லைங்க நான் எதுவும் பிடிக்கலன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் நம்ம ஹீரோ கூட வராங்க. அப்பதான் ஹீரோ பாக்கெட்ல ஒரு புகை பிடிக்கிற டப்பா இருக்குங்க. அதை நம்ம ஹீரோயின் எடுத்து வெளியே தூக்கி போட்டுட்டு, இந்த புகை யாரு பிடிச்சாலும் தப்பு, பெண்கள் ஹெல்த் மேல அக்கறைப்படுற நீங்களும் இதுக்கப்புறம் புகை பிடிக்காதீங்கன்னு சொல்ல, அது நம்ம ஹீரோக்கு ஒரு மாதிரி ஆகுது. இப்ப ஹீரோவுடைய அம்மாவும் அந்த கூட்டத்துல தானே இருப்பாங்க. டேய் இங்க இருந்து கிளம்புடா, பெண்கள் ஒன்று சேர்ற இடத்துல உனக்கு என்னடா வேலை, நாங்க இப்படி ஒண்ணு சேர்றத மட்டும் வெளியே யாருக்கிட்டனா சொன்ன அவ்வளவுதான்ற மாதிரியும் மிரட்ட, எப்படின்னா கெட்டு போங்கன்னு சொல்லிட்டோம் ஹீரோ தன்னோட வீடு திரும்புறாரு. இப்போ அடுத்த நாள் காலையில நம்ம ஹீரோயினுடைய மாமியார் அப்படியே அவங்க வீட்டு திண்ணையில உட்காந்துக்கிட்டு இருக்க, அப்ப அந்த இடத்துக்கு இந்த ரமேஷ் அவரோட கேங்கோட வந்துகிட்டு இருக்காரு. அப்படி ஹீரோயினோட மாமியார் கிட்டயே வந்து, ஹை பாட்டி, நாங்க இந்த ஸ்ட்ரீட் ஆர்டிஸ்ட், ஸ்ட்ரீட்ல அழுக்கா இருக்கிற ஸ்ட்ரீட்டை வண்ணமயமா மாத்துவோம், உங்க வீட்டுல எதனா பெயிண்ட் அடிக்கணுமான்ற மாதிரி கேட்க, அடடே உங்களை மாதிரி ஆட்களை தான்ப்பா தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த அந்த பாட்டி அம்மாவும் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வராங்க. அப்படி அவங்க வீட்டுல ஒரு செவரு இருக்குங்க. அந்த செவத்தையும் உங்க இஷ்டம் போல பெயிண்ட் அடிச்சுக்கோங்கன்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப ரமேஷும் அந்த பெயிண்டிங் வேலையை ஆரம்பிக்க, அப்பதான் பாட்டி மறுபடியும் கூப்பிட்டு, இதுக்கு என்னால காசு கொடுக்க முடியாது, உங்களுக்கு டீ கொடுக்குறேன், அதுக்கப்புறம் மதியானம் சாப்பாடு போடுறேன், ஓகேவான்னு கேட்க இவங்களும் சரின்னு சொல்லிட்டு அங்க நிறைய பூக்களோட சேர்ந்து அந்த செவுரு இருக்கிற மாதிரி ரொம்ப அழகாவே பெயிண்ட் அடிக்கிறாங்க. பாட்டி அம்மாவும் டீ பிரேக் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருக்கும் டீ போட்டு கொடுக்க, பாட்டியம்மா நீங்க வரைவீங்களான்ற மாதிரி அந்த ரமேஷ் கேக்குறாரு. சின்ன வயசுல வரைஞ்சது ட்ரை பண்ணி பாக்குறேன்னு சொல்லியும் அவங்களும் ஒரு பிரேவை எடுத்து பெயிண்ட் அடிக்க அது அந்த பாட்டியம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அவங்க ரொம்ப நல்லாவே வரைகிறாங்க. இப்ப அதை வீட்டுக்கு வர நம்ம ஹீரோயின் பாக்குறாங்க. ரமேஷை பார்த்ததும் ஷாக் ஆகுறாங்க. நீயா, நீ எதுக்கு இங்க வீட்டுக்கு வந்த அப்படின்ற மாதிரியும் கத்த, அப்ப நம்ம பாட்டி அம்மாவும் ஹீரோயின் கிட்ட வந்து அவங்களே ஓசியில வந்து பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க, எதனா சொல்லி அவங்கள விரட்டி விட்டுறாத அப்படின்ற மாதிரியும் சொல்ல, அப்பதான் அங்க ஒரு சன்ஃபிளவர் இருக்குங்க. இந்த சன்ஃபிளவருக்கு நீங்க பெயிண்ட் அடிக்கிறீங்களான்ற மாதிரி ஹீரோயின் கிட்ட அந்த ரமேஷ் வந்து கேக்குறாரு. ஆனா ஹீரோயினும் அவங்க வித்தியாசமா யோசிக்கிறாங்க. உள்ள அவங்க ஆல்ரெடி இந்த டிசைன்லாம் பண்ணுவாங்கல்ல, அப்படி இந்த ஜிகினா சில ஸ்டோன் எல்லாம் எடுத்துட்டு வந்தோம். இந்த பூரி மாவு இருக்கு பாத்தீங்களா, அதை அந்த சன்ஃபிளவரை சுத்தி ஒட்டி விடுறாங்க. அது மேல இந்த ஸ்டோனு இந்த கல்லு இதையெல்லாம் வச்சு டிசைன் பண்ணி அதை சுத்தி அவங்க பெயிண்ட் அடிக்கிறாங்க. இதை பாக்குற அந்த ஸ்ட்ரீட் ஆர்டிஸ்டுமே வீடியோ எடுக்க செய்யறாங்க. நம்மளோட இந்த ஊர்ல இருக்கிற பெண்கள் ரொம்ப திறமையானவங்க போல இருக்கே அப்படின்ற மாதிரி ஹீரோயினை பார்த்து வியந்து போறாங்க. அப்படி ஹீரோயின் பண்ண அந்த டிசைனை பார்த்து அங்க இருக்கிற எல்லாரும் கைத்தட்டி பாராட்ட, அதுதாங்க நம்ம ஹீரோயினுக்கு தான் வாழ்க்கையில கிடைச்ச முதல் பாராட்டு. இதுல நெகிழ்ந்து போறாங்க. அதே வேளையில நம்ம ஹீரோ ஒரு மியூசியம்ல ஒர்க் பண்ணிட்டு இருப்பார்ல, அந்த மியூசியம் உடைய திறப்பு நாள் வருதுங்க. அதுக்காக தன்னோட குடும்பத்தையே நம்ம ஹீரோ தன்னோட ஆபீஸுக்கு வர சொல்றாரு. அதுக்காக ஹீரோயினும் கிளம்பிக்கிட்டு இருக்க ஊர்ல இருந்து நம்ம ஹீரோவுடைய பையன் இருக்கான் பாத்தீங்களா, அவனும் தன்னோட கேர்ள் ஃப்ரெண்டோட ஊருக்கு வந்துகிட்டு இருக்கான். இப்ப அந்த மியூசியமுக்கும் ஒரு கலர்ஃபுல்லான டிசைன் பிளவுஸ போட்டுக்கிட்டு நம்ம ஹீரோயினும் அவங்க மாமியாரும் வந்து இறங்குறாங்க. உண்மையிலே ஹீரோயின் பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா நம்ம ஹீரோ கண்ணுக்கு தெரியுறாங்க. இப்ப அந்த இடத்துல அந்த ஸ்ட்ரீட் ஆர்டிஸ்டான ரமேஷ் கூட இருக்க, இப்ப கொஞ்ச நேரத்திலேயே அங்க மினிஸ்டர் வராரு. மியூசியம்ல வேலை பார்க்குற எல்லாருமே மினிஸ்டர் கிட்ட அவங்களோட குடும்பத்தெல்லாம் இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்க, ஆனா ஹீரோ மட்டும் தான் மனைவியை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறதுக்கு அசிங்கப்படுறாரு. அதை கவனிக்கிற ஹீரோயினும் கொஞ்சம் சங்கடப்பட எப்படின்னா தான் கணவர் கூட பேசணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அங்க நம்ம ஹீரோவுமே அந்த மம்தா கூட பேசிக்கிட்டும் மம்தாவை தொட்டுக்கிட்டும் தடவிக்கிட்டும் இருக்காரு. அதெல்லாம் ஹீரோயின் பார்த்து ரொம்ப சேட் ஆகுறாங்க. அதுல அவங்க உடஞ்சு போன மாதிரியும் காட்டுறாங்க. இப்ப நம்ம ஹீரோயின் அங்க இருக்கிற ஒரு பீச்ல வந்து உக்காந்துகிட்டு இருக்க, அப்ப நம்ம ஹீரோயினுக்கு ஆறுதல் சொல்றதுக்காக அந்த ரமேஷ் அந்த பக்கம் வராருங்க. உன்னோட நிலைமை என்னன்னு எனக்கு புரியுது. உன்னை பார்க்கும் போது ஒரு புழுவுடைய கதை தான் ஞாபகம் வருது. ஒரு புழு சின்னதா இருக்கும் போது ரொம்ப சேட் ஆகும். அது கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வெளியே வரும்போது தான் அது பட்டர்ஃபிளையா மாறும். அப்படி நீ கஷ்டப்பட்டு உன்னோட திறமைய வெளியே கொண்டு வா, நீயும் ரொம்ப அழகா மாறலான்ற மாதிரி ஒரு சின்ன அட்வைஸ பண்ண. அதே நேரத்துல நம்ம ஹீரோயினோட பையன் வேற தான் காதலியோட அந்த ஊருக்கு வந்து சேர்றான். ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து நம்ம ஹீரோ தான் தன் பையனை பிக்கப் பண்ணிக்கிறாரு. யாரா இந்த பொண்ணு, எதனா வீட்டுக்கு போற வழியை மறந்துட்டு நிக்கிறாளான்ற மாதிரி தான் பையன் கிட்டயே அவர் கேட்க, இல்லப்பா என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டுப்பா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோவோட பையன் சொல்றான். அவரும் ஒன்னும் புரியாம தன் பையனையும் அந்த பொண்ணையும் கூப்பிட்டுக்கிட்டு அந்த மியூசியத்துக்கு வர, அதே வேலையில நம்ம ஹீரோயினும் அந்த ரமேஷோட நல்லா பேசி பழகி ஒரு நண்பர்களா மாறுறாங்க. அப்படி ஹீரோயினுக்கு ரொம்ப நாளா இந்த புல்லட் பைக் ஓட்டணும்னு ஆசை இருக்கும்ல, அப்படி அந்த ரமேஷும் புல்லட் பைக் தாங்க வச்சிருக்காரு. கட்டாச்சுன்னா இப்ப மியூசியத்துக்கு வர ஹீரோவோட மகனும் அந்த இடத்த அந்த மம்தாவை பாக்குறான். மம்தாவை பார்த்ததும் ஹீரோவோட பையனுக்கு டென்ஷன் ஆகுதுங்க. நீ என்ன இங்க பண்றன்ற மாதிரி மம்தா கிட்ட சண்டை போட மம்தாவும் ஹீரோவோட மகனோட சண்டை போடுறாங்க. அப்பதான் தெரியுது இந்த மம்தா வேற யாரும் இல்ல, நம்ம ஹீரோ பையனுடைய ஸ்கூல் சீனியர். ஒரு காலத்துல நம்ம ஹீரோவுடைய மகனும் இந்த மம்தாவும் காதலிச்சிருக்காங்கன்ற மாதிரியும் தெரியுது.
ஆஹா, மகன் காதலிச்ச பொண்ணையா நம்ம இப்ப காதலிச்சிட்டு இருக்கோன்ற மாதிரி நம்ம ஹீரோ தர்மேஷுக்கும் ஒரு மாதிரி சங்கடமா மாறுது. இருந்தும் அந்த காதலை வெளியே சொல்லாம மம்தாவை சமாதானப்படுத்தி அங்கிருந்து கூட்டிட்டு போக, என்ன இந்த மம்தா பொண்ணு நம்ம அப்பாவை தொட்டெல்லாம் பேசுறான்ற மாதிரி நம்ம ஹீரோ மகனுக்குமே ஒரு மாதிரி கேள்விகள் வருது. அதே வேளையில இந்த ரமேஷோட பைக்கை ஓட்டிக்கிட்டு நம்ம ஹீரோயின் அந்த இடத்துக்கு வரதையும் அங்க அவங்க பையனும் பார்க்க கூட நம்ம ஹீரோவும் பாக்குறாரு. நம்ம மனைவி புல்லட் போட்டாளான்னு சொல்லி அவருக்கும் ஷாக் ஆகுது. இப்போ புல்லட் பைக் ஓட்டிட்டு வந்த தன் மனைவியை கூப்பிட்டுக்கிட்டு நம்ம ஹீரோவும் அவரோட கார்ல வீட்டுக்கு கூட்டிட்டு போக, யாரோட பைக் அது அப்படின்ற மாதிரி கேட்கும் போதோ அது என் ஃப்ரெண்டோட பைக்கு, அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்ற மாதிரியும் அவங்க கடுமையா பேசுறாங்க. இப்ப அன்னைக்கு தீபாவளிங்க, வீடே ரொம்ப அமைதியா இருக்கு. ஹீரோவோட மகனும் வீட்டுக்கு நடுவுல உக்காந்துக்கிட்டு இந்த வீட்டுல என்ன நடந்துகிட்டு இருக்கு, அந்த மம்தா பொண்ணு என்னன்னா என் அப்பா கையை பிடிச்சி தடவிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கு, அதை இங்க யாருமே கேட்க மாட்டீங்க. இன்னொரு பக்கம் அம்மா என்னன்னா யாருடைய பைக்கையோ ஓட்டிக்கிட்டு வராங்க, அதையும் இங்க யாரும் கேட்க மாட்டீங்க, இங்க என்னதான் நடக்குதுன்ற மாதிரியும் கத்துறாரு. அப்பதான் அந்த வீட்டுக்கு அந்த ரமேஷ் இருக்காரு பாத்தீங்களா, அவரு வராரு. எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்க, எப்பா ரமேஷ் உன்னை தான் தேடிட்டு இருக்கேன்னு சொல்லி அந்த வீட்டுல இருக்க பாட்டியும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்கன்னு கேட்க எல்லாரும் வெளியே தான் இருக்காங்கன்னு சொல்லி இப்ப அவங்க ஃப்ரெண்ட்ஸையும் வீட்டுக்குள்ள கூப்பிடுறாரு. அப்பதான் நம்ம ஹீரோயின் கிட்டையும் அந்த புல்லட் சாவியை கொடுக்க முடியுமான்னு கேட்க, அப்பதான் ஹீரோயினுடைய கணவருக்கும் தெரியுது இவர்தான் அந்த ஃப்ரெண்டுன்னு சொல்லி. இதுல அந்த ரமேஷ் மேல நம்ம ஹீரோக்கும் பயங்கர கோபமும் எரிச்சலும் வருது. இப்ப வீட்டுக்குள்ள வர அவரையும் அவரோட நண்பர்களையும் அந்த வீட்டுல இருந்து வெளியே போன்ற மாதிரி ஹீரோ கண்டபடி திட்டுறாரு. ஆனா ரமேஷோ, நான் ஒரு நல்ல விஷயம் சொல்லலாம் தான் வீட்டுக்கு வந்தேன். ஆக்சுவலி நாங்க இந்த ஸ்ட்ரீட் பெயிண்டிங்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல, அதை கவர்மெண்ட்ல இருந்து பார்த்து இந்த கிராமத்துல இருக்கிற எல்லா செவர்கள்லையும் பெயிண்டிங் பண்ண சொல்லி எங்களுக்காக குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுத்திருக்காங்க. இந்த வீட்டுல இருக்கிற இந்த பாட்டிமாவும் இந்த ஹீரோயினும் ரொம்ப நல்லாவே வரையறாங்க, நீங்களும் எங்க டீம்ல சேர்ந்துக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பமானு கேட்க அவங்களும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்து எங்களுக்கு விருப்பம்னு சொல்றாங்க. என்னதான் ஹீரோக்கு அது பிடிக்கலனாலும் அவர் வேணான்னு சொன்னாலும் நீ வேணான்னு சொல்றதுக்கு என்னடா நம்ம ஊர் செவரை நாங்க வரைய போறோம்னு சொல்லிட்டு இப்ப நம்ம ஹீரோயினும் அவங்க மாமியாரும் வீட்டுல இருந்து வெளியே வர மாதிரியும் இவங்களோட சிஸ்டர் சொசைட்டில இருக்கிற எல்லா பெண்கள்கிட்டயும் இந்த விஷயத்த சொல்லி இப்ப எல்லா பெண்களும் அவங்க வீட்டுல சண்டை போட்டுக்கிட்டு அந்த ஊர்ல இருக்கிற ஒவ்வொரு செவத்தையும் பெயிண்ட் பண்ற மாதிரியும் டிசைன் பண்ற மாதிரியும் அங்க காமிக்கிறாங்க. அப்படி அந்த தினங்கள்ல அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவர் அந்த மம்தாவை பாக்குறப்போ மம்தாவுமே உடஞ்சு போறாங்க. உனக்கு நான் கொடுத்த டைம் எல்லாம் முடிஞ்சிருச்சு, உன் பையன்லாம் என்னை வந்து அசிங்கப்படுத்துறான், இதுக்காக தான் நம்ம ரெண்டு பேரும் சீக்கிரமா திருமணம் பண்ணிக்கணும்னு சொன்னேன், இதுக்கப்புறம் நீ எனக்கு வேண்டாம், நீ இப்படியே என்ன வச்சிருப்பேன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலான்ற மாதிரியும் சொல்லிட்டு நம்ம ஹீரோவையும் அங்க இருந்து வெளியே அனுப்புறாங்க. இதுல நம்ம ஹீரோ ரொம்ப உடஞ்சு போய் தன்னோட வீட்டுல வந்து உக்காந்துகிட்டு இருக்க அதையுமே வீட்டுல இருக்கிற நம்ம ஹீரோயின் பாக்குறாங்க. என்ன நம்ம கணவர் இப்படி உடஞ்சு போய் உக்காந்துட்டு இருக்காரு, தலை எதுனா வலிக்குதா அப்படின்னு தைலம் தான் தேய்ச்சி விட, அடச்சி இங்க இருந்து போ, சும்மா எப்ப பார்த்தாலும் நொய்யி நொய்யின்னு என்னை வந்து தொட்டுக்கிட்டே இருக்க, உனக்கு அசிங்கமா இல்லைன்னு சொல்லி தான் மனைவியையும் அவர் இழிவுபடுத்த அதுல அவங்க உடஞ்சு போறாங்க. அப்படி வீட்டுடைய மொட்டை மாடிக்கும் வராங்க. அங்கதான் அவங்க மாமியார் படுத்துக்கிட்டு இருக்க தான் மாமியார்கிட்டயே வந்து இந்த விஷயத்த சொல்றாங்க. மாமியார் நம்ம ஹீரோயினுக்கு உறுதுணையா இருக்காங்க. அவங்களும் ஒரு அட்வைஸ போட்டு விட்டு இந்த இடத்துலயே பக்கத்துல இருக்க கட்டில படுத்து தூங்குமான்னு சொல்லி தான் மருமகளையும் தூங்க வச்சுக்க அப்பதான் நம்ம ஹீரோயினுக்கு அடுத்த நாள் நம்ம கணவருடைய காதலி அந்த மம்தா கிட்ட போயிட்டு நம்ம வெளிப்படையா பேசிடணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அப்படி மம்தா கிட்டையும் ஒரு மெசேஜை போட்டு விட்டு அடுத்த நாள் ஒரு பீச்சிலையும் மம்தாவை வந்து நம்ம ஹீரோயின் பாக்குறாங்க. நீ என் கணவரை காதலிக்கிறியா அப்படின்ற மாதிரி வெளிப்படையா கேட்க அவங்களும் ஆமா, எட்டு மாசமா உங்க கணவரோட நான் ரிலேஷன்ஷிப்ல இருக்கேன், ஆனா அந்த ரிலேஷன்ஷிப் இப்போ முடிஞ்சிருச்சு, உங்க கணவர் உங்களோட சண்டை உங்களோட பேசுறது இல்ல அப்படின்னு சொல்லி தான் என் கூட பழக ஆரம்பிச்சாரு, ஆனா உங்களை விட்டே வராம என்னையும் கல்யாணம் பண்ணிக்காம காலம் தாழ்த்தினாரு, அதனாலதான் இப்ப நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம், இதுக்கப்புறம் உங்க கணவர் உங்களுக்கு தான் சொல்லிட்டோம். அந்த மம்தா அங்க இருந்து கிளம்புறாங்க. இப்ப நம்ம ஹீரோ தன்னுடைய வீட்டுல இருக்க நம்ம ஹீரோயின் வந்து தான் மம்தாவை பார்த்த விஷயத்தையும் ஹீரோ கிட்ட சொல்றாங்க. மம்தாவை பத்தியா என்ன பேசுன என்ன பேசுனன்ற மாதிரி ஹீரோ பதற, இல்லைங்க அவகிட்ட தெளிவா பேசிட்டேன், உங்களை காதலிக்கலையா, நானும் பழசெல்லாம் மறந்துடுறேன், நீங்களும் அவளை காதலிச்ச விஷயத்தெல்லாம் மறந்துடுங்க, இதுக்கப்புறம் புதுசா ஒரு வாழ்க்கைய ஸ்டார்ட் பண்ணுவோம், எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி இப்ப ஹீரோயின் தான் கணவர்கிட்ட சொல்ல, உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருக்கா, மம்தாவை காதலிக்கிறத உன்கிட்ட சொல்ல முடியாம தான் இத்தனை நாள் தவிச்சேன், இப்ப உனக்கே தெரிஞ்சிருச்சு அவ என்ன காதலிக்கலன்னு சொன்னானா நான் அவளை சமாதானப்படுத்தி மறுபடியும் காதலிக்க வைப்பேன், ஆனா உன் கூட சேர்ந்து வாழ முடியாது, இந்த வீட்டுல இது வரைக்கும் நாம அப்படின்ற மாதிரி இருந்தது இல்ல, நான் நீ அப்படின்ற மாதிரி தனித்தனியா தான் இருந்திருக்கோம், அப்படி இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு மீனிங்கே இல்ல, உன் கூட என்னால சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொல்லிட்டோம். இப்போ ஓப்பனாவே ஹீரோயின் மூஞ்சில அடிச்ச மாதிரி அவங்க கணவர் சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாரு. அவ்வளவுதாங்க. இப்ப ஹீரோயின் கதறி அழுகுறாங்க. நம்ம ஹீரோயின் அந்த ஊருக்குள்ள இந்த பெயிண்ட் எல்லாம் பண்ணி நிறைய டிசைன் எல்லாம் வரைஞ்சு வச்சிருப்பாங்கல்ல, அதை எல்லாத்தையும் ஹீரோயின் போயிட்டு இப்ப அடிச்சு உடைக்கிறாங்க. இப்ப மறுபடியும் ராத்திரி எல்லா பெண்களும் ஒன்னு சேர்ற நேரத்துல அந்த இடத்துக்கு அந்த ரமேஷ் வராரு. கவர்மெண்ட்ல இருந்து இந்த பெண்கள் எல்லாரும் சேர்ந்து பார்த்த வேலைக்கு காசு கொடுத்திருக்காங்க போல. அப்படி ஒவ்வொரு பெண்களுக்கும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் செக் எடுத்துட்டு வந்தும் இந்த ரமேஷ் கொடுக்கறாரு. நான் அதை வாங்க நம்ம ஹீரோயின் மறுக்கிறாங்க. நாங்க செஞ்ச விஷயத்தை எல்லாத்தையும் கோவத்துல நான் உடைச்சும் கலைச்சும் போட்டுட்டேன், என்னால இந்த செக்கை வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க அங்க இருந்து கிளம்ப நம்ம ஹீரோயினை பார்த்து அந்த ஊர்ல இருக்கிற மத்த பெண்களும் நாங்களும் இந்த செக்கை வாங்கிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு திருப்பி கொடுத்துட்டு போறாங்க. இது மூலியமா அந்த ஊர்ல இருக்கிற எல்லா பெண்களும் எவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்கன்ற மாதிரி அந்த ரமேஷுக்கு புரியுது. அப்படி நம்ம ஹீரோயினை இப்ப சமாதானப்படுத்தி ஹீரோயின் எந்த டிசைன் எல்லாம் பிச்சு போட்டாங்களோ அந்த டிசைனை மத்த பெண்கள் எல்லாரும் ஹீரோயினோட ஒன்னு சேர்ந்து அங்க மறுபடியும் பெயிண்ட் பண்ற மாதிரியும் மறுபடியும் அதை டிசைன் பண்ற மாதிரியும் காமிக்கிறாங்க. அப்படி அவங்க டிசைன் பண்ணி முடிக்க அதுக்கப்புறம் தான் நம்ம ஹீரோயின் மனசு மாறி அந்த ரமேஷ் கொடுக்கிற செக்கையும் வாங்குறாரு. அப்படி முதல் முதல்ல அவங்க வேலை பார்த்ததுக்கான அந்த சம்பளம் கிடைக்குது. அப்படி அந்த சம்பளத்துல தன்னோட மாமியாருக்கும் தான் மகனுக்கும் பிடிச்ச விஷயத்தெல்லாம் வாங்கிட்டு வர தான் கணவர்கிட்டையும் தனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதாவது ஒரு டூர் பேக்கேஜ் புக் பண்ணிட்டு வந்து கொடுக்குறாங்க. நம்ம ரெண்டு பேருமே இந்த சனிக்கிழமை சண்டே டூர் போக போறோம், நீங்க தானே சொன்னீங்க இது வரைக்கும் இந்த வீட்டுல நீங்களும் நானும் தனியா தான் வாழ்ந்திருக்கோன்ட்டு, இதுக்கப்புறமாச்சு சேர்ந்து வாழ்வோம், ஒன்னா இருப்போம், என்ன சொல்றீங்கன்ற மாதிரி கேட்க நான் அதையும் நம்ம ஹீரோவால அக்செப்ட் பண்ண முடியல. அங்கேயே அதை ஹீரோயின் கிட்ட திருப்பி கொடுத்துட்டு, உனக்கு புரியுதா இல்லையா, என்னால இதுக்கப்புறம் உன் கூட நிம்மதியா சேர்ந்து வாழ முடியாது, எனக்கு உன் மேல இருக்கிற காதல் போயிடுச்சு, என்னை விட்டுன்ற மாதிரியும் சொல்லிட்டு போறாரு. இதுல ஹீரோயின் உடஞ்சு போய் தான் பையன் முன்னாடியே கதறி அழுக இதையும் ஹீரோயினோட பையன் பாக்குறாங்க. நம்ம அப்பா இப்படி மாறினதுக்கு நம்மளுடைய எக்ஸ் காதலி அந்த மம்தா தானே காரணம், அவதானே நம்ம அப்பாவை அவ வலையில விழ வச்சுட்டான்னு சொல்லிட்டோம் நேரா மம்தாவுடைய வீட்டுக்கும் இந்த ஹீரோவோட பையன் போறாங்க. அங்க அங்க மம்தாவோட வீட்டுல கல்ல தூக்கி அடிச்சு, ஏ மம்தா வெளியே வா, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா, என்ன காதலிச்ச அதுக்கப்புறம் எங்க அப்பாவை காதலிப்பியா, என்ன பழிவாங்கத்துக்கு தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியான்ற மாதிரி கழுவி ஊத்துறான். மம்தாவும் வெளியே வந்து உங்க அப்பாவை நான் சின்சியரா தான் காதலிச்சேன், அதை அவரும் புரிஞ்சுக்கல நீயும் புரிஞ்சுக்கல அப்படின்ற மாதிரியும் சொல்ல, இன்னொரு வாட்டி எங்க அப்பா கூட சுத்துறது அவரு கூட பேசுறதெல்லாம் பார்த்தனா அவ்வளவுதான்ற மாதிரியும் மிரட்டிட்டு போறான். இப்ப ஹீரோவோட பையனும் வீட்டுக்கு வந்த உடனே மம்தா வீட்டுக்கு போய் பிரச்சனை பண்ண விஷயம் எல்லாம் நம்ம ஹீரோயினுக்கு தெரிய வருது. ஹீரோயினும் அங்க பயங்கர கோவப்பட்டு தான் பையனை போட்டு அடிக்கிறாங்க. எதுக்கு தேவையில்லாம அந்த மம்தா கிட்ட போய் பிரச்சனை பண்ற, இங்க மம்தாவை காதலிக்க வச்சதெல்லாம் உங்க அப்பா தான் அப்படின்ற மாதிரியும் அங்க சொல்றாங்க. இப்ப வீட்டுல நடக்கிற கூத்தெல்லாம் பாக்குற நம்ம ஹீரோயினோட மாமியாரும் ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்துட்டு வந்து, சரி உக்காரு, உன் கணவர் இன்னொரு பொண்ணோட தொடர்புல இருக்கான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட நீ உன் கணவர் வேணும்னு நினைக்கிறல, அப்படி உன் கணவர் எதுக்கு உனக்கு வேணும், அவரு இது வரைக்கும் உனக்கு என்ன பண்ணிட்டாரு அப்படின்றத ஒரு அஞ்சு பாயிண்ட் இந்த பேப்பர்ல எழுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம ஹீரோயினும் அந்த பேப்பரை வாங்கி தான் கணவரை பத்தி எதனா எழுதலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனா ஒரு பாயிண்ட் கூட அவங்களுக்கு ஞாபகம் வரல. தெரியலல உன் கணவரை பத்தி என்ன எழுதுறதுன்னு தெரியலல அப்படின்னு அந்த பேப்பரை திருப்புறாங்க. அதுல ஒரு டைவர்ஸ் நோட்டீஸ் இருக்குங்க. அப்ப இந்த டைவர்ஸ் நோட்டீஸ்ல கையெழுத்து போடு. ஒரு ஆண் என்ன தப்பு பண்ணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழணும் அப்படின்றது ஒரு பெண்ணுடைய விதியோ தலைவிதியோ இல்ல. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. உனக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு, அதை நீ பாரு. என் பையனுடைய அம்மாவா உன்னோட மாமியாரா நானே உனக்கு சொல்றேன்ற மாதிரி நம்ம ஹீரோயினுக்கும் அதை எடுத்து சொல்லி புரிய வைக்க இப்ப ஹீரோயினும் அந்த விவாகரத்து பத்திரத்துல கையெழுத்து போடுறாங்க. இப்போ ஹீரோ தன்னோட வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு வர அங்க விவாகரத்து பத்திரம் இருக்கிறதையும் பாக்குறாரு. அதை பார்த்து அவருமே ஷாக் ஆகுறாரு. உடஞ்சு போய் வீட்டு வாசலுக்கு வராரு. அங்க நம்ம ஹீரோவோட அம்மா இருக்காங்க. என்னமா இது, இவ இப்படி பண்ணுவான்னு எதிர்பார்க்கலையேன்ற மாதிரி சொல்ல, வேற எப்படி பண்ண சொல்ற, நீ அவ கூடயும் வாழ மாட்ட, வேற ஒரு பொண்ணும் வேணும்னு கேப்ப, விவாகரத்து கொடுத்தாலும் வெளியே தெரிஞ்ச அசிங்கம்னு சொல்லி வேணான்னு சொன்னா அந்த பொண்ணுடைய வாழ்க்கை பாதிக்காதா? நான் தாண்டா உன் பொண்டாட்டிய உனக்கு பொண்ணு பார்த்து கத்தி வச்சேன், இப்போ நானே தான் அவளை இந்த விவாகரத்து கொடுக்கவும் வச்சிருக்கேன், இதுக்கப்புறமாச்சு ரெண்டு பேரும் அவங்கவுங்க வாழ்க்கைய தனித்தனியா வாழுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி தான் பையனுக்கும் புரிய வச்சு அந்த விவாகரத்து பத்திரத்துல கையெழுத்து போட வைக்க இப்ப நம்ம ஹீரோயின் ஹீரோவும் ஒரு இடத்துல உட்காந்து பேசுறாங்க. நம்ம ஹீரோவும் ஹீரோயின் கிட்ட வந்து நீ எவ்வளவு சீக்கிரம் மூவ் ஆன் ஆவேன்னு எனக்கு தெரியாது, அதுக்குள்ள விவாகரத்து கொடுக்குற அளவுக்கு ரெடி ஆயிட்டியேன்ற மாதிரி சொல்ல, நான் மூவ் ஆன்லாம் ஆகல, ஒரு ஸ்டெப்பு தான் எடுத்து வச்சிருக்கேன், இதுக்கப்புறம் எனக்கு பிடிச்சதை பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே கடற்கரை பக்கத்துல போறாங்க. இப்போ காலங்கள் ஓடுது, ரெண்டு பேரும் விவாகரத்து பண்றாங்க. அப்படி அவங்க ஊர் குச்சி இருக்கு பாத்தீங்களா, அந்த குச் ரயில்வே ஸ்டேஷன்லயும் வந்து அவங்க ஊருக்கு வந்து இந்த ஸ்ட்ரீட் பெயிண்டிங்லாம் பண்ணிட்டு அந்த ரமேஷும் அவங்க கேங்கும் இருக்கு பாத்தீங்களா, அவங்க இப்போ மும்பைக்கு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணதுக்கும் கிளம்புறாங்க. அப்படி அந்த ஊர்ல இருக்கிற எல்லா பெண்களும் வந்து எங்க வாழ்க்கையே மாத்தினதுக்காக அந்த ரமேஷையும் கேங்கையும் அந்த ரயில்ல வழி அனுப்பியும் வைக்க, அப்படி அந்த ரமேஷ் போறதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து உங்க கணவரையும் விவாகரத்து பண்ணிட்டீங்க, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறீங்கன்ற மாதிரி கேக்குறான். தெரியலன்ற மாதிரி சொல்ல, அப்ப எங்க கூட வாங்கன்ற மாதிரி சொல்றான். அதை கேட்டு அவங்களும் ஷாக் ஆகுறாங்க. உண்மையா எங்க கூட வாங்க, டிசைன் பண்ணுங்க, பெயிண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்ச உங்க கனவை எங்க கூட சேர்ந்து அடைஞ்சிருங்கன்ற மாதிரி சொல்ல, ஹீரோயினும் என்னால முடியாது, இந்த ஊரை விட்டு வர முடியாதுன்னு சொல்ல, இப்ப அந்த ஊர்ல இருக்கிற பெண்கள் ஹீரோயினோட மாமியார் எல்லாரும் சேர்ந்து ஹீரோயினோட பையனும் சேர்ந்து இந்த ட்ரெயின்ல ஹீரோயினை ஏத்தி விடுறாங்க. இதுதான் உன்னோட லைஃப், இதுக்கப்புறமாச்சு உனக்கு பிடிச்ச மாதிரி இருன்ற மாதிரி ஹீரோயினை சொல்ல, ஹீரோயினும் ரயில் ஏறி எல்லாரையும் பார்த்து எமோஷனலா உங்களை விட்டு எப்படி இருக்க போறணும்னு சொல்லிட்டும் அவங்களோட கனவை நோக்கி போக, அப்பதான் ஹீரோயினால என்னால தனியா போக முடியாது, மாமியார் நீங்களும் கூட வாங்க, மாமியார் வாங்கன்ற மாதிரியும் கத்துறாங்க. ஆமா இவங்களும் நல்லா வரைவாங்கல்ல, அப்ப இவங்களையும் அந்த ட்ரெயின்ல ஏத்துறான்னு சொல்லி இப்ப இவங்களையும் அந்த ஊர் பெண்கள்லாம் சேர்ந்து ட்ரெயின்ல ஏத்தி விட, அப்படித்தான் மருமகளோடு சேர்ந்து இப்போ அவங்க மாமியாரும் அந்த குச் எக்ஸ்பிரஸ்ல ஏறுற மாதிரியும் அப்படி இவங்க வாழ்க்கை மாறுற மாதிரியும் இதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிற மாதிரியும் அங்க காமிக்கிறாங்க. அட்லாஸ்ட் எந்த மம்தாவை நம்ம ஹீரோவோட பையன் போயிட்டு இதுக்கப்புறம் எங்க அப்பா கூட நீ சேரக்கூடாதுன்னு சொல்லி பிரிச்சானோ அதே மம்தாவை கொண்டு வந்து தான் அப்பா கூடயும் அவன் சேர்த்து வைக்கிறான். இப்போ தான் அம்மாவையும் அவங்க பையன் பாத்துக்கிற மாதிரி இந்த படத்தோட கதை முடியுதுங்க. ஆக மொத்தத்துல பெண்கள் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு லைஃபா வாழணும். கணவருக்கோ வீட்டுக்கோ புகுந்த வீட்டுல இருக்கிற கணவருக்கோ மாமனார் மாமியாருக்கோ அடங்கி போய் கனவை தொலைச்சிட்டு இருக்கக்கூடாது அப்படின்றத இந்த படத்துல ரொம்ப பிரேவாவே சொல்லியிருப்பாங்க. இந்த படம் எப்படி இருந்தது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.